நாம் தமிழர் கட்சி வந்து பதினாறு வருஷம் ஆச்சு, என்ன பண்ணாங்க அப்படி அப்படின்னு என் கண்ணுக்கு தெரியல, என்ன செஞ்சாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் டிவி கேட்க ஓட்டு போடுவேன் அப்படின்னா.
தூர பார்வை தெரியலன்னு தெரியாது நினைக்காத, அவனுக்கு சுத்தமாவே தெரியல. நடிகனை நேசிக்கிறவன் நமக்கான ஆள் இல்ல.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அண்ணனை பார்த்ததுல மகிழ்ச்சி. அதாவது பார்வையற்ற மாற்றுத்திறனாளினா எனக்கு இப்போ தூரத்து பார்வை தெரியாது. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து அவ்வளோவா எங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி நீங்கள் ஒருவேளை ஆட்சிக்கு வருவீங்க கண்டிப்பாக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆட்சிக்கு வருவீங்க. அந்த வந்த உடனே எங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு முன்னேற நாங்கள் என்ன மாதிரி எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும்? எனக்கு இன்னொரு இன்னொரு கேள்வி, அதாவது என் நண்பர்கள்ட்ட போய் ஏன் நாம் தமிழர் கட்சி உனக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டா, ஏ அவர் அன்னைக்கு அப்படி பேசுறாருப்பா, இன்னைக்கு இப்படி பேசுறாரு, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றான். இதுக்கும் ஒரு விடை கொடுங்க. அடுத்து இன்னொரு கேள்வி இருக்கு, நாம் தமிழர் கட்சி வந்து பதினாறு வருஷம் ஆச்சு, என்ன பண்ணாங்க அப்படி அப்படின்னு எத்தனையோ போராட்டம் பண்ணி அதுல வெற்றி அடைஞ்சிருக்காங்களே, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா? என் கண்ணுக்கு தெரியல, என்ன செஞ்சாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் டிவி கேட்க ஓட்டு போடுவேன் அப்படின்னா.
டேய், உனக்கு உனக்கு மட்டும்தான் தூர பார்வை தெரியலன்னு தெரியாது நினைக்காத, அவனுக்கு சுத்தமாவே தெரியல. நான் நான் அண்ணன் உனக்கு சொல்றேன் கேளு, நடிகனை நேசிக்கிறவன் நமக்கான ஆள் இல்ல, நாட்டை நேசிக்கிறவன் எவனோ அவன் தான் நமக்கான ஆள். அதனால நீ நீ கேட்டது ரொம்ப மதிப்புமிக்க கேள்வி. மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு என்ன வேலை, திருநங்கைக்கு என்ன வேலை, விதவை பெண்களுக்கு என்ன வேலை? அண்ணன் வரும்போது அரசு பணிகளில் எல்லாம் அதிக முக்கியத்துவத்தை இந்த மாற்றுத்திறனாளி கொடுத்துரும். இப்ப குறிப்பா சாலையில வந்து இந்த போக்குவரத்து, இந்த பேருந்தெல்லாம் வந்து அதுக்குள்ள போய் டிக்கெட் எடுக்கிற முறையை அண்ணன் ஒழிச்சிடுறேன். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். நீங்க தொடர்வண்டி நிலையத்துல போய் எப்படி, வானூர் நிலையத்துல போய் எப்படி பயணச்சீட்டு பெறுவீங்களோ அப்படி பேருந்துக்கு அங்கங்க வச்சிருப்போம். அங்க திருநங்கைகள், விதவை பெண்கள், மாற்றுத்திறனாளிகளை அங்க பணியமர்த்திடுவோம். நீங்க பயணச்சீட்டை எடுத்துக்கினா ஒரு அட்டை கொடுத்துருவோம். இந்த பேருந்து ஸ்லைடிங் டோர் மாதிரி இருக்கும். நகருக்குள்ள எப்பவுமே சிற்றுந்து தான். தொலைதூர பயணத்துக்கு மட்டும்தான் நம்ம ஆட்சியில பேருந்து. என்ன சொல்றது புரியுதா? சிற்றுந்து பேருந்து நகருக்குள்ள ஓடும்போது தேவையற்ற நெருக்கடிகள், இட அடைப்பை ஏற்றி போக்குவரத்து நெரிசலை உண்டு பண்ணுது. அப்போ சிற்றுந்தை நகருக்குள்ள வச்சுக்கிட்டு மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு பேருந்து, மதுரைக்குள்ள மொத்தமா சிற்றுந்து தான்.
அப்ப நீ வந்தீங்கன்னா அங்க ஓட்டுநர் மட்டும்தான் இருப்பார். ஓட்டுநரை நீ பார்க்க முடியாது, மூடி இருக்கும். அங்க நடத்துனர் இருக்க மாட்டார். நடத்துனர் எங்க இருப்பார்னா, நீ எங்க இருந்து பயணம் போறியோ அங்க கண்ணாடி அறையில குளிரூட்டப்பட்ட ஒரு அறையில உட்கார்ந்து இருப்பார். அது ஒன்னே மாதிரி பிள்ளையா இருப்பார். ஏற்கனவே இருக்கிற நடத்துனருக்கும் பணியை கொடுத்து புதிதாக எடுக்கிற நடத்துனர் முழுக்க மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், விதவைகள். இப்ப இந்த இடத்துல அண்ணன் வந்து, அண்ணா நான் தியாகராய நகர் போகணும் அப்படின்னா டக்குன்னு டிக்கெட்டை கொடுத்துரும். இதை கொண்டு போய் சிற்றுந்தில் வச்சவொடனே கதவை திறந்துடும். நான் உள்ள போயிடுவேன். போனவுடனே பயணிகள் பயண பயணம் தொடங்கிருச்சு. தியாகராய நகர் வந்தவுடனே அன்பான பயணிகளின் கவனத்திற்கு நீங்கள் சேர வேண்டிய தியாகராய நகர் வந்துவிட்டது, தயவு செய்து இறங்கவும். ரெண்டு தடவை தமிழ்ல சொல்லும், அதுக்கு மேல ஒரு தடவை பொது மொழியான பயன்பாட்டு மொழியா இருக்கிற ஆங்கிலத்துல சொல்லும். நோ இந்தி, அங்கிட்டு தூரமா இரு. அண்ணன் வந்தவொடனே அப்படி தூரமா இரு குந்தி அப்படின்ட்டு நம்ம போயிடும். புரியுதா உனக்கு? அப்போ இந்த இந்த மாதிரி அரசு பணிகளில் எல்லாம் அதிகப்படியான இதை இப்படி செஞ்சிடும். காவலர்களுக்கே இந்த டிராபிக் போலீஸ் நடுச்சாலையில அண்ணன் ஆட்சியில நிக்க கூடாது, நிக்க மாட்டார்கள். இந்த குளிரூட்டப்பட்ட கண்ணாடி அறை சாலையின் இரு ஓரத்திலையும் இருக்கும். இப்படி ஒரு வளைவு போட்டுருவேன், சிங்கப்பூர் போல ஆர்ச். எல்லா நிலைகளையும் சிசிடிவி கேமரா இருக்கும், கண்காணிப்பு கருவி இருக்கும். இந்த வாகனம் போனா பக்கவாட்டுல பின்னாடி முன்னாடி மேல எல்லா கோணத்திலையும் படம் எடுத்து வச்சுக்கிறோம், அது பதிவு பண்ணி வச்சுக்கிறோம். அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சாலையை கடக்கவும் என்று எழுத்து போட்டுக்கிட்டே இருக்கும். நீ அறுபத்தி ஒன்னு அறுபது அறையில போனா கூட இங்க விட்டுரும், அடுத்த இடத்துல டப்புன்னு ஓரம் கட்டிடும். அந்த இடத்துல நீங்க அறுபது கிலோமீட்டருக்கு வேலை வேகமா வந்தீங்களா அப்படின்னு, ஆமா தெரியாம வந்துட்டேன்னா இந்த தெண்டத்தை மட்டும் போட்டுட்டு மன்னிச்சு விடும். இல்லையே நான் அப்படி வரலைன்னா பொய் சொன்ன குற்றத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மேற்கொண்டு தண்டம் போட்டு நீ தப்பிக்க முடியாது. ஏன்னா இப்படி காட்டும், இது நீ தானே, இதுவா வண்டி தானே, என்னோட படம் எடுத்து வச்சிருக்க. இந்த வேலைய இந்த காவல்துறை அதிகாரி இந்த கண்ணாடி அறைக்குள்ள இருந்து ஓ ஊதா வண்ணம் போது இப்படி பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். வெயில்ல நின்னுக்கிட்டு இப்படி தண்ணியோட குடிக்காம இப்படி சுத்திக்கிட்டு இருக்க வேலை கிடையாது. ஏன்னா போலீஸ்காரன் நிக்கிறவன் என் அண்ணன் தம்பிங்கிற உணர்வு எனக்கு இருக்குனால மொத்தமாவே மாத்திடுவான். நான் வர்றதுக்குள்ள உனக்கு கண் பார்வையை கொண்டு வர்றோம், அண்ணன் ஆட்சியை நீ பார்க்கணும். இல்ல.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.